Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் இலக்கண பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் டாபிக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் கொஸ்டின் பேப்பரை பொறுத்தளவுக்கு இந்த டாப்பிக்லேருந்து கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு. இது என்ன மெத்தட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே இதில் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டாலும் ஈஸியாக வந்து ஆன்சர் நம்ம கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான டாப்பிக்கு. அதே மாதிரி கொஸ்டின் வந்து அதிகமாகவும் வரும் இந்த டாப்பிக்லேருந்து. ஸோ எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு புரிஞ்சுட்டு அந்த கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் டாப்பிக்கில் பேசிக்காக நம்மளுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய த தமிழில் நம்ம என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு எப்பயுமே தெரியும், சின்ன பிள்ளைலேருந்து படித்தது உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு இருக்குது, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு இருக்குது, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு இருக்குது, மொத்த தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ உயிரெழுத்துக்கள் பன்னெண்டு அப்படின்றத நம்ம ஆலிருந்து அவ் வரை வந்து சொல்லுவோம். அக்கு என்பது ஆயுத எழுத்து தனியாக போயிடும். ஓகேங்களா? ஸோ அடுத்து மெய் எழுத்துக்கள் பதினெட்டு இருக்கிறத வந்து இக்குலேருந்து இன்னு வரை. ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பதினெட்டு எழுத்துக்கள் வந்து இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு இருக்குது. இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இக்கு ப்ளஸ் ஆ எடுத்துக்கோங்க. இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்றது வந்து கா. இந்த கா அப்படின்றது உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து. ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு மொத்தம் இரநூத்தி பதினாறு எழுத்துக்கள் வந்து இருக்குது. இது மட்டும் தெரிஞ்சாலே போதும், இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம ஆன்சர் போட்டுடலாம். இப்போ டேபிள் மாதிரி பிரித்து கொடுத்துருக்கோம், இது வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம மேலே கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஸோ ஜஸ்ட்டு தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க. கீழே இந்த சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து மெய் எழுத்துக்கள் இக்கிலேருந்து இன்ன வரை இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை உயிர்மெய் எழுத்துக்கள் நம்ம எப்படி பிரிப்போம்னா இக்கு ப்ளஸ் ஆக்கா, இக்கு ப்ளஸ் ஆக்கா, அதே மாதிரி இக்கு ப்ளஸ் அவு கவு வரை வரும். அதே மாதிரி இப்போ இச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா இச்சு சாலிருந்து சௌ வரை வரையும், இஞ்சு வந்து ஞாலிருந்து ஞவ் வரை வரும். ஓகேங்களா? இதுதான் வரிசை. ஸோ இந்த வரிசைப்படி தான் நம்ம சொற்களை வந்து வரிசைப்படுத்தி எழுதணும். இதான் அகர வரிசைப்படி எழுதுதல். இப்போ இந்த டேபிள் வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ இந்த சொற்கள் வந்து ஈஸியாக வந்து ஆர்டர் பண்ணி எழுதிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கொஸ்டின் பேப்பர் வச்சு பாருங்கள். இப்போ அகர வரிசைப்படுத்துக அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு எந்த வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்கன்னா உயிர் எழுத்துக்களை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ உயிர் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க, இல்லாட்டி உயிர்மெய் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினில் உயிர் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ஆலேருந்து அவ வரை வந்து தெரியும் இல்லையா? ஸோ ஆக்கு அப்புறம் என்ன வரும்? ஆ வரும். அடுத்து இ ஈ அந்த மாதிரி வரும். ஸோ அது படி தான் அழகுணர்ச்சி, ஆரம், இரண்டல்ல, ஈசன். அப்போ ஆ ஆ இ ஈ உயிரெழுத்துக்கள் வந்து வரிசைப்படி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் சொற்களை வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது வந்து உயிர்மை எழுத்துக்களை வந்து நம்மளுக்கு வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உயிர் எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க, உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லுவாங்க. இந்த கொஸ்டினில் உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. இங்கே பா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாலிருந்து பவு வரையும் நம்ம உயிர்மை எழுத்துக்களை வரிசைப்படுத்தி எழுதணும். ஸோ அதுபடி கரெக்டான ஆன்சர் என்ன வரும்னா படகம், பாம்பு, பிடில், பேரியால் வரும். ஓகேங்களா? இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஆ வந்திருக்கு, ஆ சவுண்டு வந்திருக்கு. அதே மாதிரி இங்கே ஆ சவுண்டு வந்திருக்கு, இங்கே ஈ சவுண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஈ வரல ஏ வந்திருக்கு. ஓகேங்களா? ஈ வரல ஏ வந்திருக்கு. ஸோ இடையில ஒரு வார்த்தை வர ஒரு எழுத்து வரலைனாலும் அதுக்கடுத்த எழுத்து உரிய வார்த்தை வந்ததுன்னா நம்ம டைரெக்டாக போட்டுடணும், மாற்றி போடக்கூடாது. ஆர்டர் படி ஆலேருந்து அவ வரையும் போடணும், அவ்வளோதான். ஸோ அடுத்தது அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இந்த கொஸ்டினில் மா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மாலேருந்து மௌ வரை நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். அதுபடி மனத்துயிர், மீமிசை, முன்னீர், மே மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. அடுத்து கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இந்த வீடியோவில் உயிர்மை எழுத்துக்களில் வா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம். அடுத்தது இவங்களே சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். ஸோ இதில் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்களை வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உயிர் எழுத்துக்களை வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆளிருந்து அவங்க வரையும் தெரிஞ்சால் போதும், இந்த கொஸ்டின் எழுதிடலாம். அன்பு, ஆடு, இரக்கம், ஈதல், உயிர், ஊக்கம், எளிமை, ஏது, ஐந்து, ஒழுக்கம், ஓசை, ஔவை. ஆளிருந்து அவரை மொத்தம் பன்னெண்டு எழுத்துக்களுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இந்த கொஸ்டினில் வந்து கா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. கவை, குருத்து, கொழுந்தாடை, கைம்பெண் வந்து சரியானது. அடுத்தது அகர வரிசைப்படுத்தி எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு உயிர் எழுத்துக்கள் வந்து அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி ஆன்சர் வந்து இரண்டல்ல, உரைநடை, எழுத்து, ஐயம். அகர வரிசைப்படுத்தி எழுதுக. பாவரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பசி, பானம், பிடி, புலி, பவ்வம், பவ்வம் பௌ வரையுமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது தாவரிசை உயிர்மை எழுத்துக்கள் அகர வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து தண்ணீர், தாவி, தீவு, துன்பம், தூவி. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா அகர வரிசைப்படுத்தி எழுதுக. சில வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதணும். இதை எப்படி எழுதணும் அப்படின்னா உயிர்மை எழுத்துக்களை வந்து நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. அதை எப்படி எழுத சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆர்டர் கா, ngா, சா, ஞா, டா, நா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த வரிசையில் நம்மளை அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா நா வரும். ஓகேங்களா? ஸோ நா வரிசை வரும். அதுக்கப்புறம் காங்கா, சாங்யா, டானா, தானா, பா, மா, யா அந்த மாதிரி அந்த வரிசைப்படி நம்ம எழுதணும். ஓகேங்களா? ஸோ உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் தெரிஞ்சாலே இந்த கொஸ்டின்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டுற முடியும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா நீலம், பவளம், மாணிக்கம், முத்து, வைரம்.
அகர வரிசைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் வந்து இங்கே மாவரிசை கொடுத்துருக்காங்க. மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்கு மலை. அடுத்த கொஸ்டின் அகர வரிசைப்படுத்தி எழுதுக. காவரிசை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் கரம், கானகம், கீற்று, கொண்டை, கோட்டை. அகர வரிசைப்படுத்தி எழுதுக. வாவரிசை வகுப்பு, வானம், விழி, வெற்றி, வேள்வி. வணிகம், துறைமுகம், பொருட்கள், முதலீடு கொடுத்து அகர வரிசைப்படுத்தி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் மேலே சொன்ன மாதிரி தான் அந்த வரிசை மெய்யெழுத்துக்கள்ல காலம் வைஸ் காங்கா சாங்கா அந்த வரிசைப்படி வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வரிசைப்படுத்தி நீங்கள் எழுதும் போதுமே இப்போ கா வரிசையில் கா, அதாவது ஆ சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ ரெண்டாவது ஆ நெடில், அது மாதிரி நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். அடுத்தது கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்தி எழுதுக. ஆன்சர் வந்து சங்கு, சிற்பம், சுத்தி, சுட்டு. ஸோ சா வரிசை வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்ற டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸாக வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும், இந்த இதில் வந்து எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க, எப்படி எழுதணும் அப்படின்றது. ஸோ பேசிக்காக தான் ஆலேருந்து அவ வரை உயிரெழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி காலேருந்து கவ் வரையும் சாரி now வரையுமே வந்து இந்த வரிசை நவ் வரையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மே உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இன்னு வந்து தெரிஞ்சிருக்கணும். உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் தெரிஞ்சிருக்கணும், மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் தெரிஞ்சிருக்கணும், உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த மெய் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் தெரிஞ்சாலே உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிரும். ஸோ அந்த வரிசைப்படி இந்த வரிசையிலும் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, இந்த வரிசையிலும் கேட்பாங்க. ஸோ இந்த வரிசையில் கேட்கும்போது இப்போ இத்து தால ஒரு வார்த்தை வந்து தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி இச்சில் வந்து சங் சிப்பி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தா வரிசையில் பார்க்கும்போது தா வந்து ஃபஸ்ட்டு வரும். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து எழுதணும். ஸோ சிப்பி அப்படின்னு சா வந்து முன்னாடி வந்துடுதுனால சிப்பி எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்த பேட்டர்ன்லேயும் உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஆன்சர் எழுதிட்டு போயிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம அகர வரிசைப்படுத்தி எழுதுக சொற்கள் அப்படின்ற டாப்பிக்கில் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம். வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சி புரிஞ்சிருச்சு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் இலக்கண டாபிக் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.